இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் அறுபத்தி மூன்றாவது கேள்வியை பார்ப்போம். இந்த அறுபத்தி மூன்றாவது கேள்வி என்பது, நல்லவர்கள் மோட்சத்தில் அனுபவிக்கிற பாக்கியம் என்ன? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது, சர்வேசுரனை முகமுகமாய் தரிசித்து எப்போதும் சகல பேரின்ப பாக்கியங்களையும் அனுபவிக்கிறார்கள். இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்னில், இதோ கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது, அவரவர்கள் நடுவே குடியிருப்பார், அவர்கள் அவருக்கு மக்களாய் இருப்பார்கள், கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார், அவரே அவர்களுடைய கடவுளாக இருப்பார். திருவெளிப்பாடு இருபத்தி ஒன்னு நாலில் அவர்களுடைய கண்ணீர் அனைத்தையும் அவர் துடைத்து விடுவார். இனிமேல் சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது, முன்பு இருந்தவையெல்லாம் மறைந்து விட்டன என்று கூறும் இந்த விவிலிய வசனங்கள் தான் விண்ணக வாழ்வை விவரிக்கின்றன. ஆனால் விவரமாக விவரிக்கவில்லை. இந்த விவரம் இல்லாத காரணத்தால் டிவைன் பில்லியா என்ற உறவை அனைத்து கிறிஸ்தவர்களும் ஏற்றுக்கொள்வதில்லை. இவ்வாறு அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்பதுதான் கடவுளுடைய திட்டம். ஏனென்றால் இந்த ஒரு சிறிய வேறுபாட்டில் கூட சீராக் பதினைந்து பதினாலிலிருந்து பதினேழு படி மனிதர்களுடைய விருப்பம் வெளிப்படுத்தப்பட வேண்டும் என்று கடவுள் திட்டமிட்டிருந்ததால் இந்த வசனத்தை விவரமாக எழுதவில்லை. இறக்கிறார்கள், பின் கடவுள் மத்தியில் அமர்கிறார்கள் என்பது போன்று மட்டும்தான் இந்த வசனத்திலிருந்து வெளிப்படுகிறது. அதனால் யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தை குறித்து கவலைப்படாதவர்களாக இருக்கிறார்களோ, அதாவது யாரெல்லாம் கடவுளின் குடும்பத்தை விரும்பவில்லையோ, அவர்களெல்லாம் இந்த வசனத்திற்கு பொருள் கூறும் பொழுது மோட்சம் என்பதற்கு என்ன விளக்கம் தருகிறார்கள் என்றால், அது ஒரு இடம் என்றும், அந்த இடத்திற்கு போய்விட்டால் அங்கே கடவுள் நம்மோடு இருப்பார் என்றும், அது ஒரு சொர்க்கம் என்பதால் அங்கே எந்த துன்பமும் இருக்காது என்றும், அதனால் மிகுந்த சுகத்துடன் வாழலாம் என்றெல்லாம் பொருள் கூறுகிறார்கள். ஆனால் உண்மையில் கடவுளின் குடும்பத்தை விரும்புகிறவர்கள் என்ன பொருள் கூறுவார்கள் என்றால், இந்த வசனம் கடவுளின் குடும்பத்தை சித்தரித்து காட்டுகிறது என்று பொருள் கூறுவார்கள். அந்த பொருளில்தான் கடவுளின் உறைவிடம் மனிதர் நடுவே உள்ளது என்ற வார்த்தை கூறப்பட்டுள்ளது என்றும், கடவுள் அவர்கள் நடுவே குடியிருப்பார் என்பதும், கடவுள் தாமே அவர்களோடு இருப்பார் என்பதும் ஒரு குடும்ப வாழ்வை சித்தரிக்கும் வார்த்தைகளாகும் என்று யார் எடுத்துக்கொள்வார்கள் என்றால், கடவுளின் குடும்பத்தில் சேர வேண்டும் என்ற விருப்பம் உடையவர்கள் இவ்வாறு பொருள் எடுக்கிறார்கள்.
அவ்வாறு பொருள் கொள்வதால் அவர்கள் என்ன சொல்ல வருகிறார்கள் என்றால், சாத்தானுடைய சோதனை கடவுளின் குடும்பத்தில் சேருவதற்கு முன் உள்ள காலகட்டங்களில் தான் சாத்தானின் சோதனை இருக்கும். ஒரு முறை கடவுளின் பிள்ளை என்று முடிவெடுக்கப்பட்டு விட்டால் அதன் பிறகும் சாத்தான் சோதிப்பது என்பது வீண். எனவே கடவுளின் குடும்பத்தில் சேர்ந்த பிறகு மோட்சத்தில் இருக்கும் பொழுது சாத்தானுடைய சோதனையே இல்லாமல் வாழலாம். இதை குறிக்கும் வார்த்தைகள் தான் கண்ணீர் அனைத்தையும் துடைத்து விடுவார். சாவு இராது, துயரம் இராது, அழுகை இராது, துன்பம் இராது என்ற வார்த்தைகள் எல்லாம் என்று சொல்லுகிறார்கள் கடவுளின் குடும்பத்தில் சேர விரும்புவோர். ஏனென்றால் சாத்தானால் சோதிக்கப்படும் பொழுதுதான் ஒருவர் கண்ணீர் சிந்த நேரிடுகிறது. அதுபோல் சாத்தானுடைய சோதனையின் விளைவாகத்தான் துயரம், அழுகை, துன்பம் போன்றவையெல்லாம் மனிதனுக்கு ஏற்படுகின்றன. சாத்தானின் சோதனை இல்லாவிட்டால் இவை எதுவுமே இருக்க வாய்ப்பு இல்லை. இவ்வாறு சோதிக்கப்படாத நிலையில் வாழும் நிலையை தான் சொர்க்க வாழ்வு, மோட்ச வாழ்வு, நிலை வாழ்வு என்றெல்லாம் அழைக்கிறோம். இந்த வாழ்வு என்பது எப்படிப்பட்டது என்று வார்த்தைகளால் விவரிக்க இயலாது. அதனால்தான் இந்த வாழ்வின் முன் சுவையாக ஆண்டவர் இயேசு பல புதுமைகளை செய்து காட்டுகிறார். அதாவது தண்ணீரை திராட்சை ரசமாக்க முடியும், நோய்களை குணமாக்க முடியும், இறந்தவர்களை உயிருடன் எழுப்ப முடியும், வருங்காலத்தை முன்கூட்டியே பார்க்க முடியும், கடல் மேல் நடக்க முடியும், பூட்டியிருக்கும் அறைக்கு கதவை திறக்காமலேயே உள்ளே நுழைய முடியும் போன்ற விண்ணக வாழ்வுக்குரிய குணங்களை முன் சுவையாக காட்டுகிறார் ஆண்டவர் இயேசு. அதாவது கடவுளின் பிள்ளையாக மாறிவிட்ட அனைவரும் ஆண்டவர் இயேசுவை போலவே எல்லா வல்லமையும் பெற்றவர்களாக விண்ணகத்தில் வாழலாம். சி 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 நானூத்தி அறுபது ரெண்டாயிரத்தி ஒன்பது அறுநூத்தி ஐம்பத்தி நாலின் படி என்பதை மனிதனுக்கு முன்கூட்டியே காட்டுவதற்காகத்தான் அவ்வளவு புதுமைகளையும் ஆண்டவர் இயேசு செய்கின்றார். எனவே கடவுளின் பிள்ளையாக வாழ்வது என்பது எப்படிப்பட்ட வாழ்வு என்றால், ஆண்டவர் இயேசுவை போன்றே அனைத்து வல்லமைகளையும் சி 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 நானூத்தி அறுபதின் படி இயேசுவின் பங்காளிகளாக ஊழி காலம் வரை வாழ்ந்து அனுபவிக்கும் வாழ்வுதான் விண்ணக வாழ்வாகும். இந்த விண்ணக வாழ்வில் கடவுள் ஏன் இவ்வளவு வல்லமையை மனிதர்களுக்கு கொடுக்கிறார்? இந்த வல்லமையை மனிதர்கள் தவறாக பயன்படுத்திவிட்டால் என்ன செய்வது என்றெல்லாம் கவலைப்பட தேவையில்லை. ஏனென்றால் இவ்வாறு கவலைப்பட்டு இந்த கவலைக்கெல்லாம் ஒரு விடிவு காணும் வழியாகத்தான் கடவுள் தன் விருப்புரிமை திட்டத்தையே வகுக்கின்றார். சீராக் பதினைந்தில் பதினாலிலிருந்து பதினேழில்.
அதாவது இந்த திட்டத்தின்படி இந்த வாழ்வை பெற வேண்டும் என்ற நோக்கத்தில் யாரெல்லாம் அதற்காக எதை வேண்டுமானாலும் இழக்க தயாராக இருக்கிறார்களோ அவர்களுக்கு மட்டும் இது போன்ற வல்லமையை கொடுத்தால் எந்த ஆபத்தும் வந்துவிடாது என்று கணக்கிட்டுத்தான் விருப்புரிமை திட்டத்தின் அடிப்படையில் கடவுள் நற்கருணையை ஏற்படுத்தி புதிய உடன்படிக்கையின் மூலம் தன் பிள்ளைகளை தேர்ந்தெடுக்கிறார். அந்த அடிப்படையில் திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டு பதினாலில் தாகமாயிருப்போர் என்னிடம் வரட்டும், விருப்பமுள்ளோர் வாழ்வு தரும் தண்ணீரை இலவசமாய் குடிக்கட்டும் என்கிறார் ஆண்டவராகிய கடவுள். நாமும் திருவெளிப்பாடு இருபத்தி ரெண்டு இருபதின் படி ஆம், விரைவாகவே வருகிறேன் என்று கூற வேண்டும். ஆகையால் நல்லவர்கள் மோட்சத்தில் அனுபவிக்கிற பாக்கியம் என்ன என்று கேட்டால், சர்வேசுரனை முகமுகமாய் தரிசித்து எப்போதும் சகல பேரின்ப பாக்கியங்களையும் அனுபவிக்கிறார்கள் என்று கூற வேண்டும்.